நமக. முருகாசரணம். இறைவனை பார்த்து பக்தன் கேட்டான், இறைவா, பல கோயில்களுக்கு சென்று உன்னை வணங்கினேன். ஆனால் அங்கு எனக்கு நீ அருள் தரவில்லை. பல குருக்களை தேடி சென்றேன். அவர்களை கொண்டும் எனக்கு நீ அருள் தரவில்லை. காணிக்கைகளையும் அன்னதானங்களையும் வழங்கினேன். அப்போதும் எனக்கு நீ அருள் புரியவில்லை. உழவாரம் செய்தேன், கோதானம் செய்தேன், மேலும் உள்ள அனைத்து தானங்களும் செய்தேன். எனக்கு நீ அருள் தரவில்லை. இறைவன் கூறினான், நீ வழங்கிய அனைத்தும் உன்னுடையதும் இல்லை, உன்னுள் இருக்கும் என்னை கண்டு நீ வணங்கவும் இல்லை. இவை அனைத்தையும் நான் செய்தேன் என்ற எண்ணம் இன்றும் உன்னுள் உள்ளது. அது உன்னை என்னை காண விடாமல் தடுத்தது. நீ செய்வதை செய், ஆனால் அதை நீதான் செய்ததாக நினைத்து செய்யாதே. நீ வெறும் கருவி என்பதை மறந்துவிடாதே. உன்னை கொண்டு இதை இயக்குகிறேன். நீ இல்லை என்றால் மற்றொருவரை கொண்டு இயக்குவேன். ஆகவே செய்வது நான் அல்ல, என்னை இயக்கும் இறைவன் என்பதை முழு மனதாக உணரும் வரை என்னை காண இயலாது. ஈசனடி போற்றி,
எந்தையடி போற்றி. சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவமே சரணாகதி. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். இப்பிறவி இனிதே, இப்பிறவி இனிதே சாமி. உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசையுடன் அன்பான சிவ காலை வணக்கங்கள். நன்றி.